வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஏற்கனவே ஒரு பாட்டில் வந்து நான் கொஞ்சம் மிளகா விதை போட்டிருந்தேன். அது வந்து நான் விதை வச்சுருந்த பேக்கில் வந்து கொஞ்சம் சிந்தி கிடந்த விதைகள், அதை ஏன் வீணடிக்கணும்னு சொல்லிட்டு இதில் வந்து விதைச்சிருந்தேன். அதில் நான் என்னென்ன மிளகா விதை வாங்கியிருந்தேன்னா, பஜ்ஜி மிளகாயும் வாங்கியிருந்தேன், கேப்சிகமும் வாங்கியிருந்தேன். அதனால எனக்கு வந்து வித்தியாசம் தெரியல எது என்ன மிளகான்னு சொல்லிட்டு. அதனால இதில் போட்டு வச்சுருந்தேன், எப்படி முளைக்குதுன்னு பார்ப்போன்ட்டு. இந்த குட்டி குட்டியாக இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து இந்த முள்ளு கத்திரிக்காயோட விதை நான் சும்மா சமைக்கிறதுக்கு பயன்படுத்திட்டு போட்டு விட்டது. இது வந்து ரொம்ப நாளாச்சு விதை நடாமலே. ஸோ இந்த பால்சமோட ஓரத்தில் தான் நடலான்னு இருக்கேன். ஆனால் பாருங்கள், இந்த புல் செதுக்கி பத்து நாள் தான் மறுபடியும் வந்துருச்சு. அருகம்புல் முன்னாடி செதுக்கும் போது கூட கொஞ்சம் ஈஸியாக இருந்தது, மழை பெஞ்சிருந்ததுனால இப்போ ரொம்ப ரொம்ப கஷ்டம். இது ஆல்மோஸ்ட் நான் ஒரு அடி அகலத்துக்கு தான் வந்து இப்போதைக்கு க்ளீன் பண்ணியிருக்கேன். மெதுவாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது கண்ணு வந்து ரொம்ப நாள் வைக்காம விட்டோம்னா வளர்ச்சி நல்லா இருக்காது. ஏற்கனவே ரொம்ப நான் லேட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல தான் இதை வந்து நான் நட்டு வைக்க போகிறேன். இதுக்கு வந்து பராமரிப்புகள்னு நம்ம இலை வந்து சுருட்டிக்கும், அதுதான் மெயின் இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து சத்துகள் கொடுத்து வளர்க்கணும். இப்போது தேமோர் கரைசல் இல்லைண்டா வந்து நீங்கள் பஞ்சகாவியெல்லாம் பயன்படுத்துவீங்க, கடையில் விற்குது அப்படின்னாக்கா நீங்கள் அதை வாங்கி பயன்படுத்தலாம். இது வந்து நாற்றுகள் எடுக்கிறதுக்கு எங்கிட்ட ஒரு டூலும் கிடையாது. அதனால நான் வந்து கரண்டியோட பின்பகுதி இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு தான் எடுக்கிறேன். ஆல்மோஸ்ட் டேமேஜ் ஆகலை. இதில் இருக்க மண்ணுமே கொஞ்சம் பொலபொலன்னு இருந்தது ஏற்கனவே செடி வச்சுருந்ததுனால. மற்றபடி நான் இதுதான் முதல் அனுபவம் எனக்கு இந்த பஜ்ஜி மிளகாயோ இல்லை கேப்சிகமோ வளர்க்குறது. ஏற்கனவே நான் நிறைய விதைகள் போட்டிருக்கிறேன். பட் என்னால் வந்து சரியாக அறுவடை வரைக்கும் கொண்டு வர முடியல. ஸோ உங்களோட டிப்ஸுகள் வந்து இருந்தது அப்படின்னா அதை வந்து என் கூட பகிர்ந்துக்கோங்க. மிளகாய்க்கு வந்து பொதுவாக வந்து கொஞ்சம் நல்ல உரம் கொடுக்கணும். இல்லைண்டா வந்து அந்த இலைப்பேன் அப்புறம் அந்த சுருட்டிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். மோர் வந்து தெளித்து விட்டு வளர்க்கலாம். நான் வந்து நம்ம நாட்டு மிளகா இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு வந்து மோர் தான் நான் தெளித்து விடுவேன். வேறு எதுவும் நான் பண்ணது கிடையாது. நான் ரொம்ப நல்லாவே வளரும். ஸோ தண்ணி வந்து இயல்பாக நம்ம கொடுக்கணும். தண்ணி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் மிளகாய்க்கு. தண்ணி இல்லை அப்படின்னாக்கா அது காஞ்சி வாடி போய்டும். நீங்கள் மிளகாய் செடி நார்மலாக நம்ம சமைக்கிறதுல மிச்சம் வந்திருக்க செடி மிளைக்கும் போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து அப்படியே ஒரு நாள் தண்ணி விடலைன்னா கூட அப்படியே வாடிடும். ஸோ இதுதான் நான் நட்டு வச்சிருக்கிறது. உங்களுக்கு இந்த பஜ்ஜி மிளகாயோ இல்லை கேப்சிகமோ வளர்த்த அனுபவம் இருந்தது அப்படின்னாக்கா அது வந்து என் கூட பகிர்ந்துக்கோங்க. அந்த டிப்ஸை வந்து என்னோட கார்டனுக்கு பயன்படலாம். இதோட ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் வளர்ச்சியும் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி பஜ்ஜி மிளகா, கேப்சிகம் இந்த மாதிரி வித்தியாசமான மிளகா வளர்த்து பாருங்கள். Thank you very much.